Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So already join Indian Coast Guard மூலமா நமக்கு வந்திருக்க அப்ளிகேஷன் டேட் வந்து நான் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் போட்டுட்டேன். ஸோ Indian Coast Guardல வந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான அப்ளிகேஷன் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா செகண்ட் ஜூலை. ஓகேங்களா? ஸோ நமக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுது? ரெண்டாம் தேதி ஜூலைல இருந்து பதினாறாம் தேதி ஜூலைக்குள்ள வந்து அப்ளிகேஷன்ஸ் போட்டுடணும். ஆஃப் ஆன்லைன்ல தான் அப்ளிகேஷன் போடணும். இது ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் டீடைல். ஸோ இதுக்கு அடுத்தது என்ன டீடைல் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன்னு பாத்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னென்ன சொல்லியிருந்தேன் மென்ஷன் பண்ணியிருந்தேன். டென்த் பிளஸ் டூ முடிச்சிருக்கணும். எதுக்கு? ஜிடி போஸ்ட். நீ நேவிக் ஜிடிக்கு அப்ளை பண்றதா இருந்தா டென்த் அண்ட் பிளஸ் டூ முடிச்சிருக்கணும். இதே மாதிரி நேவிக் டொமஸ்டிக் பிரான்ச் அப்ளை பண்றதா இருந்தா வெறும் டென்த் முடிச்சிருந்தா போதும். யான்ட்ரிக் பண்ணுறவங்க யாராவது யான்ட்ரிக் பண்றவங்க இருந்தா டிப்ளமோல சில கேட்டகரிஸ் இருக்கு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல், அதை முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இந்த வீடியோல அந்த ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு உங்களுக்கு. ஸோ சர்டிபிகேட் அப்ளை பண்றதுக்கான ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு. ஒன்னு ஆன்லைன் அப்ளிகேஷன் நீ போடும் போது என்னென்ன சர்டிபிகேட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும்ன்றதையும் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் நீ செக்ஷன் டூ, அதாவது வந்து ஸ்டேஜ் டூ போகும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து நீ கிளியர் பண்ணிட்டு ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு ஸ்டேஜ் டூ போகும்போது என்னென்ன சர்டிபிகேட்ஸ் எடுத்துட்டு போகணும்னு இருக்கு. இது ரெண்டு டீடைல்ஸ் இந்த வீடியோல நான் சொல்லிடுறேன், கவனிச்சுட்டே வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சர்டிபிகேட்டுக்கு தாங்க. ஓகேங்களா? சோ இதெல்லாம் அன்னைக்கு நான் டீடைலா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் உங்களுக்கு, என்னென்ன கேட்டகரி இருக்கு, என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்கு அப்படின்றதெல்லாம். சோ இப்போ உங்களுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ how to apply இதுதான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸோ அப்ளை பண்ணும் பொழுது இங்க வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க தெளிவா. ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிபிகேஷன்ல இருக்கக்கூடிய அந்த லிங்கே ப்ளூ கலர்ல தான் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எங்க போயிடும், இந்தியன் கோஸ்ட் கார்டு வெப்சைட் போயிடும். அங்க போன உடனே நீங்க ரெண்டு ஜூலை ரெண்டாம் தேதியில இருந்து ரெண்டாம் தேதி ஜூலைல இருந்து பதினாறாம் தேதி ஜூலை வரையும் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம் எக்ஸாம்க்கு. ஓகே, இப்போ உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்ன எடுத்துட்டு போகணும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்ன எடுத்துட்டு போகணும். நல்ல இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். நீங்க ஜிடி, டொமஸ்டிக் பிரான்ச், யான்ட்ரிக் இதுல எதுனா ஒண்ணுத்துக்கு தான் அப்ளை பண்ண முடியும். தவறி போய் ரெண்டுத்துக்கு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் வந்து என்ன ஆயிடும் பாத்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆயிடும். ஏதாவது ஒண்ணுத்துக்கு தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ என்னுடைய சஜஷன் பெரும்பாலும் என்னன்னு பாத்தீங்கன்னா டிபி அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா அதுக்கு தான் ஒரே எக்ஸாம், அழகா கிளியர் பண்ணலாம், ஈஸியாவும் இருக்கும். ஜிடி வந்து நான் எலிஜிபிள், பெரும்பாலும் டென்த் எல்லாரும் பாஸ் பண்ணிருப்பீங்க, அதனால டிபி பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா ஜிடி பண்ணுங்க. ஜிடியும் நல்ல எக்ஸாம்ஸ் தான், ஈஸியா கிளியர் பண்ணலாம். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துட்டு போகணுன்றதை சொல்லிடுறேன், கவனிச்சுக்கோங்க. ஸோ கம்பல்சரி டாக்குமெண்டா உன்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் வச்சிருக்கணும். உன்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் கண்டிப்பா மே மாசத்துக்கு முன்னாடி எடுத்திருக்க கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷனை வச்சிருக்கான். அதாவது இந்த மே மாசத்துல தான் கண்டிப்பா போட்டோ எடுத்திருக்கணும். அதுக்கு தான் அவங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு போட்டோ எடுக்கும் போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு போட்டோ எடுக்கும் போது உங்க ஃபேஸ் இருக்கணும். உங்க ஃபேஸுக்கு முன்னாடி ஒரு காலம்ல என்ன டேட்ல நீ எடுத்திருக்க, உன் பேர், உன் நேம், அண்ட் then எந்த டேட்ல நீ போட்டோ எடுத்திருக்கன்றதை மென்ஷன் பண்ணிருக்கணும். உன் போட்டோக்கு முன்னாடி என்ன இருக்கணும், ஒரு உன் நேமும் இருக்கணும், எந்த டேட்ல நீ போட்டோ எடுத்திருக்கன்னு இருக்கணும். பேக்ரவுண்ட் வந்து கண்டிப்பா லைட் கலர்ல தான் இருக்கணும். லைட் கலர்லனா என்னன்னு பாத்தீங்கன்னா எய்தர் ஒயிட் கலர் வச்சுக்கலாம், இல்ல லைட் ப்ளூ கலர் வச்சுக்கலாம். சோ இந்த ரெண்டு கலருக்கு ப்ரிஃபர் பண்ணுங்க. போட்டோஷாப்ல போய் நீங்க கேட்கும் போது எனக்கு பேக்ரவுண்ட் ஒயிட் கலர்ல வச்சு கொடுத்துருங்க, இல்லைன்னா லைட் ப்ளூ கலர்ல வச்சு கொடுத்துருங்கன்னு கேளுங்க. சோ பேக்ரவுண்ட் கண்டிப்பா லைட் கலர்ல தான் இருக்கணும். சோ உன் போட்டோக்கு முன்னாடி என்ன இருக்கணும், உன் நேம் இருக்கணும். அதே மாதிரி இந்த நேம் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா பிளாக் கலர்ல வைக்கணும். அதாவது உன் போட்டோ இப்படி இருக்குன்னா, உன் போட்டோ பின்னாடி இருக்குன்னா இது வந்து என்ன கலர்ல இருக்கணும், பிளாக் கலர்ல இருக்கணும். அந்த பிளாக் கலர்ல உன்னுடைய நேம் பிளஸ் என்ன இருக்கணும், அந்த டேட் இருக்கணும். ஓகேவா? அது வந்து ஒயிட் கலர்ல கொடுத்துக்கோங்க, சரியா போயிடும். அது கண்டிப்பா போட்டோ வச்சிருக்கணும், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் அப்லோட் பண்ணும்போது அதுதான் கேட்கறாங்க. அடுத்தது உனக்கு டேட் ஆஃப் பர்த் ஒரிஜினல் பண்றதுக்கு, அதாவது உன் டேட் ஆஃப் பர்த் வேணும் அப்படின்றதுக்கு கண்டிப்பா உன் டென்த் மார்க் ஷீட் கேட்கறாங்க. டென்த் மார்க் ஷீட் எல்லாரும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஸ்கேன் பண்ணும்போது கூடவே உங்களுடைய இடது கை ரேகை, இடது கை விரல் ரேகை, இந்த கட்ட விரல் இருக்குல்ல, இடது கை இடது கை கட்ட விரல் ரேகை எடுத்து வச்சுக்கோங்க. போட்டோ ஐடென்டிட்டி ப்ரூஃப், ஏதாவது ஒரு போட்டோ ஐடென்டிட்டி ப்ரூஃப், எது எய்தர் ஆதார் கார்டு வைக்கலாம், இல்ல ஓட்டர் ஐடி கார்டு வைக்கலாம், பாஸ்போர்ட் வைக்கலாம், பேன் கார்டு வைக்கலாம், இல்ல டிரைவிங் லைசன்ஸ் வைக்கலாம். எதனா ஒரு போட்டோ ஐடென்டிட்டி ப்ரூஃப் வச்சுக்கோங்க. சோ எல்லார்கிட்டயுமே நிறைய இருக்கிறது Aadhaar card and voter I D. So அதை யூஸ் பண்ணிக்கோங்க மேக்ஸிமம். அடுத்தது டென்த் கிளாஸ் மார்க் ஷீட்ஸ் இருக்கா, mark sheet tenth mark sheet வச்சுக்கோங்க. திருப்பி டென்த் சர்டிபிகேட் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம், இஃப் அப்ளிகபிள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்யூனிட்டி சர்டிபிகேட் எஸ்சி எஸ்டியா இருந்தாலும் ஓபிசியா இருந்தாலும் இடபிள்யூஎஸ் கேட்டகரி, இடபிள்யூஎஸ்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், வருஷத்துக்கு எட்டு லட்சத்துக்கு கீழே வாங்குற சம்பளம்னு சொல்லிட்டு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அதுவும் வேணா வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே இப்போ போனா இ சேவை மையத்துல ஃப்ரீயா கிடைக்கும், சர்வீஸும் அவைலபிளா இருக்கும், சீக்கிரமா வாங்கி வச்சுக்கோங்க. இதை தவிர்த்து நீ அடிஷனல் டாக்குமெண்டா ப்ரொடியூஸ் பண்ணணும்னா, இப்போ நான் இது சொன்னது இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் பேரா வரையும் நான் சொன்ன எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீ டிபி டொமஸ்டிக் பிரான்ச் அப்ளை பண்றதா இருந்தா எனஃப், மோர் தென் எனஃப். இதே நீ ஜிடி அப்ளை பண்றதா இருந்தா எக்ஸ்ட்ரா நீ என்ன பண்ணணும்னு பார்த்தனா டுவெல்த் கிளாஸ் மார்க் ஷீட்டும் டுவெல்த் சர்டிபிகேட்டும் வைக்கணும். டுவெல்த் மார்க் ஷீட்டும் டுவெல்த் சர்டிபிகேட்டும் வைக்கணும். நெக்ஸ்ட் மெக்கானிக்கல், அந்த யான்ட்ரிக் சொன்னல, யான்ட்ரிக்ல நீ மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அந்த கேண்டிடேட்ஸா இருந்தா நீ டுவெல்த் கிளாஸ் முடிச்சிருந்தா டுவெல்த்தும் வைக்கணும், இல்ல டென்த் முடிச்சிட்டே நான் டிப்ளமா முடிச்சிருக்கேன்னா அந்த சர்டிபிகேட்ஸும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். இது மட்டும் தான் உனக்கு அப்ளை பண்ணும் போது தேவை. அப்ப எல்லாருக்குமே டென்த் டென்த் பேஸ் பண்ண ஒரு டென்த் சர்டிபிகேட் வேணும், டென்த் மார்க் ஷீட் வேணும், twelfth certificate, twelfth mark sheet. Next உன்னுடைய போட்டோ ஐடென்டிட்டி ப்ரூஃப் எதனா ஒன்னு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் உன்னுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட் எடுத்துக்கணும். இதை தவிர வேற எதுவுமே வைக்க தேவையில்ல. இதுக்கு அடுத்தது நீ என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டேஜ் டூ போகும்போது என்னென்ன சார் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போனோம்னா ஒன்றும் கிடையாது. இப்போ நீ ப்ரொடியூஸ் பண்ண எல்லா அப்லோடட் டாக்குமெண்ட்ஸ் ஒரிஜினலை தான் எங்க எடுத்துட்டு போனோம், ஸ்டேஜ் டூ போகும்போது எடுத்துட்டு போனோம். ஓகேங்களா? சோ இவ்வளவுதான். இப்போ நமக்கு வந்து ரெண்டாம் தேதி ஜூலை தான் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சர்டிபிகேட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்பதான் ரெண்டாம் தேதி ஜூலை திறந்த உடனே அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகணும்னு நம்ம என்ன பண்ணலாம், அப்ளை பண்ண ஆரம்பிச்சலாம். ஏன்னா வந்து சில நேரத்துல வந்து சர்வர் பிஸி ஆகலாம், நிறைய பேர் எங்கேஜ் ஆகிறதுனால எதனா ப்ராப்ளம்ஸ் கூட வரலாம். ஸோ நீங்க இப்பயே சர்டிஃபிகேட்ஸ் ரெடி பண்ணிட்டீங்கன்னா பக்காவா நம்ம போய் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. அந்த வீடியோல இருக்க சர்டிஃபிகேட்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோல இதை பத்தி மேலும் சில தகவல்களோட உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you.